எல்லாருக்கும் வணக்கம் இன்றைக்கு முருகன் நூற்றி எட்டு போற்றிகள் பார்க்கலாம் இன்றைக்கு கிருத்திகை அதனால் முருகன் நூற்றி எட்டு போற்றிகள் சொன்னால் மிகவும் சிறப்பு ஓம் அப்பா போற்றி ஓம் அரணே போற்றி ஓம் அழகா போற்றி ஓம் அருவே போற்றி ஓம் உருவே போற்றி ஓம் அபயா போற்றி ஓம் அதிகா போற்றி ஓம் அருபடையோய் போற்றி ஓம் ஆறுமுகத்தரசே போற்றி ஓம் ஆதி போற்றி ஓம் அநாதி போற்றி ஓம் இச்சை போற்றி ஓம் கிரியை போற்றி ஓம் இறைவா போற்றி ஓம் இலையோய் போற்றி ஓம் ஈசா போற்றி ஓம் நேசா போற்றி ஓம் உத்தமா போற்றி ஓம் உயிரே போற்றி ஓம் உணர்வே போற்றி ஓம் உமைபாலா போற்றி ஓம் எலியோய் போற்றி ஓம் என்குணா போற்றி ஓம் ஏகா போற்றி ஓம் அனேகா போற்றி ஓம் ஒளியே போற்றி ஓம் சுடரொளியே போற்றி ஓம் கந்தா போற்றி ஓம் கடம்பா போற்றி ஓம் கருணாமூர்த்தையே போற்றி ஓம் காவலா போற்றி ஓம் கார்த்திகேயா போற்றி ஓம் குகனே போற்றி ஓம் குமரா போற்றி ஓம் குரபா போற்றி ஓம் குன்றுது நின்றாய் போற்றி ஓம் சரவணா போற்றி ஓம் சண்முகா போற்றி ஓம் சத்யசீலா போற்றி ஓம் சிட்டானே போற்றி ஓம் சிவகுமாரா போற்றி ஓம் சிவ போற்றி ஓம் சித்தி போற்றி ஓம் முத்தி போற்றி ஓம் தலைவா போற்றி ஓம் தவ புதல்வா போற்றி ஓம் தனிகை முருகா போற்றி ஓம் சூரா போற்றி ஓம் வீரா போட்சி ஓம் சுப்பிரமணியா போட்சி ஓம் செந்தமிழா போற்றி ஓம் செங்கல்வராயா போற்றி ஓம் சேவலா போட்சி ஓம் சேனாதிபதியே போற்றி ஓம் ஞான பண்டிதா ஓம் தூயோய் போற்றி ஓம் துறையே போற்றி ఓం నడువా నడువాచి ఓం నల్లొయ్ పోక్షి ఓం నాదా పోక్షి ఓం పోదా పోక్షి ఓం నవోచి ఓం బావలా పోక్షి ఓం నిత్యా పోక్షి ఓం నిమలాక్షి ఓం పొన్నే పోక్షి ఓం పొరుళ పోక్షి ఓంపులవాక్షి ఓం పూరణా పోక్షి ஓம் மன்னா போற்றி ஓம் மயிலோய் போற்றி ஓம் மறையே போற்றி ஓம் மணக்கோளா போற்றி ஓம் மாசிலாய் போற்றி ஓம் மால்முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முதல்வா போற்றி ஓம் முத்தையா போற்றி ஓம் மூவர்க்கும் மேலாய் போற்றி ஓம் வரதா போற்றி ஓம் விரதா போற்றி ஓம் விவேகா போற்றி ஓம் விசாகா போற்றி ஓம் விதியே போற்றி ஓம் கதியே போற்றி ஓம் விண்ணூர் தொழும் மேலா போற்றி ஓம் குஞ்சரி மணாலா போற்றி ஓம் பரங்குன்றின் பரமா போற்றி ஓம் சூரனை மாய்த்தோய் போற்றி ஓம் செந்தில் செவ்வேலா போற்றி ஓம் ஆண்டியாய் நின்றாய் போற்றி ஓம் ஆவினன் குடியோய் போற்றி ஓம் ஏரக பெருமான் போற்றி ஓம் எம்பிரான் குருவே போற்றி ஓம் வள்ளி மணாலா போற்றி ஓம் வளர்தனிகேசா போற்றி ஓம் சோலையில் செல்வா போற்றி ஓம் சுகமெலாம் தருவாய் போற்றி ஓம் ஒழுக்கம் அருள்வாய் போற்றி ஓம் உடல்நலம் தருவாய் போற்றி ஓம் செருக்கினை அறுப்பாய் போற்றி ஓம் சினம் காமம் தவிர்ப்பாய் போற்றி ஓம் அவாவினை அழிப்பாய் போற்றி ஓம் அறம்பொருள் தருவாய் போற்றி ஓம் அனைத்தும் நீயே போற்றி ஓம் அருள்வாய் வள்ளி மணாலா போற்றி ஓம் தேவசேனா சண்முகா போற்றி போற்றி போற்றியே இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும் நம்புறேன் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்